வணக்கம் நேயர்களே, AGS Astro Power சிஸ்டத்திலிருந்து நான் உங்கள் எம்ஜி சுபாஷினி. இன்னைக்கு நம்ம சார் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக சந்திக்க வந்திருக்கோம். நம்ம போன தடவை போட்ட எபிசோட்ல நிறைய பேர் கமெண்ட் செஷன்ல நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதுல முக்கியமா என்ன பாதிச்ச ஒரு கேள்விதான் இன்னைக்கு சார் முன்னாடி வைக்க போறேன். பில்லி சூனியம் ஏவல். ஆமா, இதை கேட்டாலே நம்ம மனசு பதபதக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த கேள்வியை படிக்கிறப்பையும் என் மனசு படபடச்சிச்சு. நல்லா வாழ்ந்திருக்காங்க அந்த குடும்பம், ஆனா இன்னைக்கு அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. நிலைமை நில குலைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. வாழ்க்கையோட அடிநிலையில இருக்கிறோன்றாங்க. வாழ்க்கை விரக்தியில போயிடுச்சு அவங்களுக்கு. இருக்கலாமா வேண்டாமாங்க சார் அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு கேள்வி கணைய தொடுத்திருக்கிறாங்க. அதுக்கான பதில் நம்ம திரு கோவிந்தராஜ் சார் கிட்ட தான் கேட்கணும். வணக்கம் சார்.
வணக்கம். நல்ல கேள்விமா கேட்டிருக்கிறீங்க, நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. என்ன செய்வன உண்டு, செய்வன கண்டிப்பா இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லைங்க. செய்வனை எல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நான் நிறைய பேர் கிளைண்ட் நம்மகிட்ட வந்து பாக்குறவங்கள்ட்டையும் சரி, நான் இந்த விஷயத்த வந்து உலக அளவுல சொல்றாங்க, உலக அளவுல பேசுறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் வந்து உண்மையிலே நடக்குது, நடந்து நிறைய பேர் சூழ்நிலை மாறி அவங்க நிலைமை மாறி நம்மளை பார்க்க வந்து நிறைய பேர்த்த நம்மளே ரெமெடி கொடுத்து நம்ம காப்பாத்தி விட்டுருக்குறோம். இப்படியெல்லாம் உலகத்துல வந்து செய்யறாங்க. செஞ்சு நிறைய பேர் வாழ்க்கையில வந்து ஃபேமிலியோட வந்து சூசைட் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைதான், இல்லாமலாம் இல்லை. இதை வந்து எப்படி அவங்க வெளியில காமிச்சுக்கிறது அப்படின்னு தெரியாமையே நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவறுன்னு நினைக்க மாட்றாங்க. யாரு யாருக்கு போய் செய்யலாமான்னு நினைக்க மாட்றாங்க. நம்ம என்ன பண்றோம்னா, அந்த மாதிரி பாதிப்புல இருந்தா அந்த பாதிப்பு இனிமேல் அவங்க வம்சத்துக்கோ அவங்களுக்கோ வராத அளவுக்கு அந்த பவரை கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணிடலாம். அது யாரு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இனிமேல் எந்த பாதிப்பு வராம இருக்கிற அளவுக்கு நம்மளால அதுக்குண்டான பவரை கொடுத்து ஆஃப் பண்ண முடியும். நிறைய பேர் ஒருத்தங்கெல்லாம் வந்து எந்திரிக்கவே முடியாம படுத்த படுக்கையெல்லாம் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. நான் இப்ப இடையில கூட ஒருத்தர் பார்த்தேன், படுத்த படுக்கையா இருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் என்ன காரணம்னா, இந்த செய்வன கோளாறு காரணம்னாலதான் நிறைய பேர் அந்த சூழ்நிலை எல்லாம் போய் அனுபவிக்கிறாங்க. அதை வெளியிலையும் சொல்ல முடியல.
சார், இப்ப செய்வினை எல்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்க சார், எதை வச்சு நம்மளுக்கு செய்வினை செய்ய முடியும்? அப்படி வச்சா அதுல இருந்து நம்ம மீள முடியுமா? உங்களால எங்களை அதுல இருந்து காப்பாத்தி கொண்டுட்டு வர முடியுங்களா?
கண்டிப்பா காப்பாத்தி கொண்டு வர முடியுங்க. வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்கன்னா, தலைமுடியவும் நம்ம நடக்கிற கால் மிதியவும் நம்ம போட்டிருக்க துணியை வச்சு தான் செய்யறாங்க. அதுல செஞ்சுதான் அவங்க வந்து அந்த செய்வினை உருவாக்கி நம்மளை முடக்குறாங்க. நம்ம அதுல இருந்து கொண்டுட்டு வர முடியும், அவங்களை மீள் பண்ணி வர முடியும். நான் நிறைய பேர்த்த கொண்டுட்டு வந்திருக்கிறேன்.
ஒரு கஸ்டமர்லாம் வந்து அழுதுட்டாரு, ஃபோன்லேயே அழுதுட்டாரு, சார் இனிமேல் நான் இருக்கிறதா இல்லை போறதா அப்படின்னு கேட்டாரு. அந்த கிளைண்ட்டை வேணாலும் ஒரு தடவை வந்து உங்கள்கிட்ட வீடியோவில நான் பேச சொல்றேன். அவர்லாம் வெந்து நொந்து ஃபேமிலியவே விட்டு போய் ரோட்டுக்கு வந்துட்டாரு. அவரை வந்து காப்பாற்றி விட்டது நம்ம தான். அவருக்கு நல்லா தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்க முடியும். நான் அதை கண்டுபிடிச்சு காமிச்சு அவருக்கு உண்டான ரெமெடி கொடுத்து அதுக்கு உண்டான பவர் இருக்குங்க. இந்த செய்வனை வந்து நமக்கு பாதிப்பு கொடுக்காத அளவுக்கு யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கு ரிவர்ஸ் போகும். அந்த அளவுக்கு நம்ம பவர் உண்டான மெட்டீரியல் வச்சிருக்கிறோம். நான் அந்த பவரை கொடுத்தவொடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த பவர் நெகட்டிவ் அங்க அப்படியே மாறிடு. யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கே அது போயிடும். அந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவ் பவரான மெட்டீரியல் வந்து நம்ம பவர் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்கா ரெமிடி ஆயிரும். அந்த மாதிரி அவரை கொடுத்து அவருக்கு ரெமெடி கொடுத்து இந்த சுச்சுவேஷன்ல கொடுத்து அவர் இப்ப நல்லா இருக்கிறாரு, இப்ப நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நல்லா சந்தோஷமா இருக்கிறாரு. அந்த அளவுக்கு உண்ட அந்த செய்வன தாக்கத்திலிருந்து அவங்களை வெளியில கொண்டுட்டு வர முடியும். அவங்க வாழ்க்கையிலும் ஜெயிக்க வைக்கவும் முடியும். இதெல்லாம் இருக்கு, இல்லாம இல்லை. அதுக்குண்டான மெட்டீரியல் நம்ம கண்டுபிடிச்சிட்டா இன்னும் அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம அதை சரி பண்ணி கொடுத்துடலாம். அந்த பாதிப்பே இனிமேல் உங்க ஜெனரேஷனுக்கே வராத அளவுக்கு நம்ம அதுக்குண்டான மெட்டீரியலை வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அது எங்க வச்சிருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம கண்டுபிடிச்சு அதை ரிமூவ் பண்ண முடியும். ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிட முடியும். அப்போ அதுல இருந்து நீங்க கம்ப்ளீட்டா வெளியில வந்துடலாம். உங்களுக்கு அந்த சிந்தனையே நீ இருக்காது, அந்த எண்ணங்களே உங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு அந்த பவரை கொடுத்துட்டோம்னா உங்க பக்கத்திலேயே அவங்க வர முடியாது. இங்க இருந்து யாரும் உங்க டச்சே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம அந்த பவரை கொடுத்துட்டோம்னா அந்த செய்வனுடைய தாக்கம் யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கே அது போயிடும். நீங்க அதை பத்தியே கவலைப்பட வேண்டாம். அது எங்க இருந்தாலும் சரி, நீங்க இங்க இருந்தாலும் சரி, ஃபாரின்ல இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலையப்படாத. உங்களுக்கு அந்த விதமான பாதிப்பே வராத அளவுக்கு அந்த வைப்ரேஷன் கொடுத்துடலாம், அந்த பவரை கொடுத்துடலாம். அது நீங்க எங்க இருந்து வேணாலும் செக் பண்ணிக்கலாம். எத்தனை வருஷம் சென்றாலும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். எத்தனை நாளா இருந்தாலும் செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப கரெக்டா இருக்கும்.
சார், இப்ப நாங்க வந்து வெளியூர்ல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம். உங்ககிட்ட ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குங்களா? அந்த ஆன்லைன் கன்சல்டிங் எந்த அளவுக்கு எங்களுக்கு உபயோகமா இருக்கும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, நேர்லேயும் வந்து பார்க்கலாம். நீங்கள் வர முடியலைன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே கூப்பிட்டு நீங்கள் கேட்டுட்டு அதுக்குண்டான டீட்டெயில் கேட்டு என்ன இப்போ நீங்கள் என்ன அனுப்பணும்னு நான் சொல்லிடுவேன். உங்கள் ஃபோட்டோவோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ உங்கள் ஃபோட்டோ மட்டும் அனுப்புனாலும் நமக்கு அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி இருக்கா இல்லைங்கன்னு சொல்லவும் முடியும். நீங்கள் அதுக்காக மெனக்கெட்டு வர மாட்டோம். அப்படி நீங்கள் நேரில் வர்றதுனால நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே பண்ணிட்டு இருக்கா என்னங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இருக்குன்னா அதுக்குண்டான மெட்டீரியலை கொடுத்து நம்ம அந்த பவரேஷன் ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுறலாம். அப்போ ஆக்டிவேஷன் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல. இப்போ நம்ம இப்போ இது நாள் வரையிலும் பொதுவாக எல்லாருமே வந்து இருக்கு, அதுக்கு என்ன பண்றது, இங்கே போங்க, அதை செய்கிறாங்க இதை செய்கிறாங்கிறத பெரும்பாலான கருத்துக்கள் இருக்கு. நம்ம அந்த சப்ஜெக்டவே எடுத்துடுறது. ஏன்னா அப்படி இல்லை, நம்ம ஆக்டிவேஷன் பண்ணியே காமிக்கிறோமே அப்படிங்கும்போது நமக்கு தெரிஞ்சிருமில்ல.
அப்ப நம்ம தெரியணும் மக்களுக்கு வந்து இருக்குன்னு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மெயின் கொஸ்டினா இருக்கும். இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை. அப்ப இருக்கிறத வெளியில போகணும்னா அதுக்கு உண்டான மெட்டீரியல் பவரை கண்டுபிடிச்சாச்சு. அதனாலதான் நம்ம இப்ப மீடியால அந்த அளவுக்கு தெளிவா சொல்றோம். அந்த நெகட்டிவை, அந்த சாபத்தை, அந்த செஞ்சிருக்க செய்வினையை வெளியில போறதுக்கு உண்டான மெட்டீரியல் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு ரெமெடி நம்மளால கொடுக்க முடியும். அந்த மாதிரி பாதிப்புல இருக்கிறவங்கள சீக்கிரமா நெகட்டிவ்ல இருந்து வெளியில கொண்டுட்டு வர முடியும். இந்த மாதிரி எல்லாம் வந்து அறிவியலாவே நம்ம உங்க முன்னாடியே செஞ்சு ஆக்டிவேஷன் பண்ணி காமிக்க முடியும். அதனாலதான் நம்ம இவ்வளவு தெளிவா சொல்றோம். இப்ப நீங்க பொத்தாம் பொதுவாக நம்ம வச்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறாங்க, எனக்கு இருக்குதா இல்லையான்னு மனக்குழப்பங்கள் இனி வேண்டாம். அந்த மாதிரி மனக்குழப்பம் இருந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு தோணி நமக்கு இவ்வளவு சிரமத்துல இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு அதை பத்தி நான் டீட்டெயில்ஸ் தெரியணும், கேட்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க வாட்ஸ்அப் கால்லே கூப்பிடலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நேர்ல பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளமா இருக்குதோ அந்த ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணதுக்கு உண்டான மெட்டீரியல் இருக்கு. அந்த மெட்டீரியலை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துட்டா நீங்க அதுல இருந்து சீக்கிரம் வெளியில வந்துடலாம்.
சரி நேயர்களே, நம்முடைய நேயர் ஒருத்தர் அவரோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின பில்லி சூனியம் ஏவல் பற்றி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. நம்மளும் திரு கோவிந்தராஜ் சார் கிட்ட நம்மளோட டவுட்டை கேட்டோம். அவரும் அழகா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. ஆன்லைன் கன்சல்டிங்கும் அவர்கிட்ட இருக்குதாமா. உங்களுக்கு தேவைப்பட்டா அவரை நீங்க ஆன்லைன்ல காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்ல பக்கத்து ஊர்ல தான் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் கீழே ஸ்க்ராலிங்ல போற நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா சார்கிட்ட நேரடியாகவும் வந்து பாத்துக்கலாம். இது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் தரக்கூடிய கேள்வி கணைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுக்கு நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அதுக்கு அடுத்தடுத்த செக்ஷன்ல சொல்யூஷன் சொல்லப்படும். நன்றி நேயர்களே, வணக்கம்.
இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம்.